உறுப்பினர் ஈ.ஆர்.ஈஸ்வரன்.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் ஆதரிக்கின்றேன். மாநில அரசினுடைய மாநில மக்களுடைய கோரிக்கையை ஏற்று மாநில அரசு நிதி ஒதுக்கி பார்த்து பார்த்து அமைக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு உலக பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகங்களாக மாறியிருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு அரசினுடைய அத்துணை செயல்பாடுகள் தன் சொந்த குழந்தையைப் போல பல்கலைக்கழகங்களை வளர்த்த விதம். அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்திலே அதை நிர்வகிக்கின்ற துணைவேந்தரை நியமிப்பதற்கு மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று சொல்லுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற இந்த அரசினர் தனி தீர்மானத்தை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக நான் வரவேற்கின்றேன். நன்றி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.